அந்த நேரத்துல யௌமைதீன் துஹத்திசு அக்பாரஹா அப்படிங்கிற ஆயத்தை ஓதுறாங்க. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அத்ததருன மா இஹ்பாருகா, பூமி வந்து தன் செய்திகளை எல்லாம் சொல்லும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே, அது உனக்கு அறியுமா, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹு வரசூலுஹு ஆலமு, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லல, எங்களை விட அல்லாஹும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் தான் அதிகமாக அறிந்தவர்கள், நீங்களே சொல்லுங்க யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஇன்ன இஹ்பாரஹா அன் தஷ்ஹத அலா குல்லி அபதீன் வ அமத்தீன், அபதீன் வ அமத்தீன், ஒவ்வொரு ஆண்கள் ஒவ்வொரு பெண்கள் மீது அந்த பூமி ஆகிறது தனக்கு மேலால் இவன் என்ன செய்தான் என்பதை அது அறிவித்து காட்டும். இந்த இடத்துல பர்ல தொழுதான் அந்த இடம் சொல்லும், இந்த இடத்துல சுன்னத்தை தொழுதான் அந்த இடம் சொல்லும், இந்த இடத்துல நஃபில் தொழுதான் அந்த இடம் நமக்கு சாட்சி சொல்லும். இந்த இடத்துல வச்சு இந்த தப்ப பண்ணுனா, இங்க வச்சு புறம் பேசுனா, இங்க வச்சு கோல் மூட்டுனா, ஒவ்வொரு இடங்களிலும் நடந்த காரியங்களை எல்லாம் பேசக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் அந்த பூமிக்கு கொடுப்பான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கமாக சொல்லி காட்டுவார்கள். நம்ம யாசின் ஓதுறோமே, யாசின்ல என்ன இருக்குது யாராவது சிந்தித்து பார்க்கின்றோமா? யாசீனை மட்டும் ஓதிட்டு மூடி வச்சிருந்தோம். சூரத்தில் ஃபாத்திகாவை ஒரு நாளைக்கு பதினேழு முறைகள் ஓதுகின்றோம் ஃபர்லான தொழுகையில. யாருக்காவது ஒருத்தருக்கு, ஒரு சிலருக்கு ஃபாத்திகா சூராவுடைய பொருள் தெரிகிறதா? நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். யாசின் சூறால ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், அல் யௌம நஹ்திமு அலா அஃப்வாஹிஹிம். உலகத்துல எது பேசிச்சு? வாய் தானே பேசியது. வாய்களுக்கு நாம் பூட்டு போடுவோம். ஒத்து கல்லிமுனா ஐதீஹிம், அவர்களின் கரங்கள் பேசும். இந்த கையை கொண்டுதான் இந்த ஹராம செஞ்சான், இந்த கையை கொண்டுதான் அநியாயமா ஒருத்தனை அடிச்சான், இந்த கையை கொண்டுதான் கடன் வாங்கினா, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கல, ஏமாற்றி விட்டான், லஞ்சம் வாங்கினான், எல்லாவற்றையும் இந்த கரங்கள் பேசும். வதஷ்ஹது அர்ஜுலுக்கும், அவர்களின் கால்கள் சாட்சி சொல்லும். இன்னும் சில வசனங்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். தோள்கள் பேசும், நம்முடைய தோள்கள், தோள்களுக்கு பேசக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் கொடுப்பான் என்று உலக பொதுமறையாம் அல் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. அருமையானவர்களே, அப்ப நாம என்ன செய்யணும்? ஃபர்லு ஒரு இடத்துல தொழுதோமா கொஞ்சம் முன்னாடியோ பின்னாடியோ தள்ளி அல்லது வலது இடது புறத்துல தள்ளி தான் நாம் சுன்னத்தை தொழுக வேண்டும் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இப்ப ஆண்களை பொறுத்த மட்டிலும் இதெல்லாம் ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, சஹாபாக்கள் போர்ல அப்படி பெருமானாரின் மீது அன்பு கொண்டார்கள், அதெல்லாம் உண்மையான காரியம்தான். அதை கேட்டா நம்ம நல்லா பேசணும் அப்படின்னு போய்கிட்டே இருப்போம். அதை கொண்டு இப்ப ரசூல்லாவை போருக்கு கூப்பிட்டு நாம போய் நின்று செய்ய முடியுமானா செய்ய முடியாது. இப்ப நாம தற்சமயத்தில் தற்காலத்தில் நாம ரசூல்லா மேல அன்பு வைத்தால் நாம எப்படி ரசூலை பின்பற்ற வேண்டும், அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அபு மஸ் அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா, இப்னு குஸைமா, முஸ்லிம் போன்ற நூல்கள்ல பதிவு செய்யப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா கலா அகதுக்கும் சலாத்தஹு, உங்களில் ஒருவர் ஃபர்லான தொழுகையை தொழுது விட்டால், பள்ளிவாசல்ல வந்து இஷா தொழுகிறோம், மக்ரிப் தொழுகிறோம், அசர் தொழுகிறோம், தொழுது முடித்து விட்டால் ஃபல் யஜ்அல் லி பைத்திஹி மின்கா நசீபா, வீட்லையும் போய் அவர்கள் தொழுது கொள்ளட்டும். லுகரை நாம தொழுது வீட்டுல போய் நாம லுகரை தொழுக கூடாது. வீட்டுல இருந்து வரும்போதே என்ன செய்யணும் அப்படின்னா, முடிந்தால் முன் சுன்னத்தை வீட்டிலேயே நாம் தொழுக வேண்டும், முடிந்தால் பின் சுன்னத்தை வீட்டுல போய் நாம தொழுகணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா தஜஅலு புயூத்தக்கும் குபூரா, உங்கள் வீடுகளை மண்ணறைகளை போன்று நீங்கள் ஆக்கி விடாதீர்கள், இறந்தவர்களை அடக்கம் செய்யக்கூடிய இடமாக உங்கள் வீடுகளை ஆக்கி விடாதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அங்க தொழுகாத மாதிரி வீட்டுல தொழுகாம இருக்காதீங்க, குரானை போய் ஓதாத மாதிரி வீட்லயும் குரானை ஓதாம இருக்காதீங்க. உங்கள் வீடுகளிலே சூரத்தில் பகராவை ஓதுங்கள். பெருமானார் சொன்னார்கள், பகரா சூரா என்பது குரானிலே பெரிய அத்தியாயம், இருநூற்றி எண்பத்தி ஆறு வசனங்களை கொண்டது. ஹாஃபில்கள் ஓதுனாலே ஒரு மணி நேரம் ஆகும். ஹாஃபில் இல்லாதவன் ஓதுனாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாவது ஆகும். சூரத்தில் பகராவை உங்கள் வீடுகளிலே நீங்கள் ஓதுங்கள். எந்த வீட்டிலே சூரத்தில் பகரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் விரண்டோடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சில வீடுகள்ல கோடிக்கணக்கான ரூபா கொடுத்து வீட்டை கட்டியிருப்பாங்க. அந்த வீட்டுக்கு முன்னால போய் பாருங்களேன், ஒரு கட்டை விளக்கு மாதிரி தொங்கும், கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. நாலு பிஞ்ச செருப்பு தொங்கும், ஒரு பூசணிக்காக தொங்க விட்டுருப்பாங்க. கேட்டா கந்திஷ்டி விழுந்துடக்கூடாது, சைத்தான் உள்ள வந்துடக்கூடாது, பேய் பிசாசு உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு நாங்க என்ன செய்வாங்கன்னா கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த பிஞ்ச செருப்புக்கும் கட்ட விளக்குமாருக்கெல்லாம் ஜெயித்தான் பயப்படவே மாட்டான். ஒரு வீட்டுல சூரத்தில் பகரா ஓதப்பட்டால் அந்த வீட்டை விட்டும் ஷைத்தான் ஓடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இரவு நேரத்துல படுக்கையில் அமர்ந்து கொண்டு குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத், ஆயத்துல் குர்சி, ஆமனர் ரசூலு இவைகளையெல்லாம் ஓதிவிட்டு அல்லாஹ்வை திக்ரு செய்த நிலையில ஒருத்தர் தூங்குவாரே ஆனால் ஷைத்தானை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பார், திருட்டுக்களை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பார். ஃபஜ்ருக்கு நாம எழுந்திருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நாம் படுக்க வேண்டும். அப்படியெல்லாம் செய்துவிட்டு படுத்தால் ஷைத்தானை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதை பெருமானாருடைய வார்த்தைகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டும். அப்ப நம்ம பள்ளிவாசல்ல தொழுதாலும் வீட்டுல போய் ஒரு சுன்னத்தோ ஒரு நஃபிலோ தாய்மார்கள் தொழுகட்டும், அது வேற. நாம போய் என்ன செய்யணும் அப்படின்னா வீட்டுல போய் சுன்னத்தை நாம் தொழுக வேண்டும், நஃபில் தொழுக வேண்டும், வாஜிபை நாம் தொழுக வேண்டும். தொழுதால் அந்த வீட்டிற்கு ஷைத்தான் வர முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அப்ப ரெண்டாவது சுன்னத், சுன்னத் ரெண்டாவது சுன்னத் என்னது? சுன்னத்தான தொழுகைகளை நாம் பேண வேண்டும். அது குறிப்பாக பனிரெண்டு ரக்காத்துகள். ஃபஜ்ருக்கு முன்னால ரெண்டு, லுகருக்கு முன்னால நாலு, லுகருக்கு பின்னால ரெண்டு, மகரிப்புக்கு பின்னால ரெண்டு, இஷாவிற்கு பின்னால் ரெண்டு, பனிரெண்டு ரக்காத்துகள். இது ரெண்டாவது நாம் பேண வேண்டிய சுன்னத். மூணாவதாக ரசூல்லா சொன்னாங்க, பாங்கு சொல்லப்படுகிறது. ஐந்து நேரங்கள் பாங்கு சொல்லப்படுகிறது. பாங்குல என்ன சொல்லப்படுகிறது? ஆரம்பத்துல நாலு தடவை அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மட்டும்தான் பெரியவன் அப்படிங்கிற வார்த்தை நான்கு முறை சொல்லப்படுகிறது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்பதை நான் சாட்சியாக சொல்கிறேன், ரெண்டு முறை சொல்லப்படுகிறது. அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் என்று நான் சாட்சி சொல்கிறேன், ரெண்டு முறை சொல்லப்படுகிறது. ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் நீங்கள் வாருங்கள், ரெண்டு முறை சொல்லப்படுகிறது. ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள், ரெண்டு முறை சொல்லப்படுகிறது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் ரெண்டு முறை. லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு முறை சொல்லப்படுகிறதா இல்லையா? இதை கேட்டுட்டு நாம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? முஅத்தீன் எதை சொல்லுகிறாரோ அதையே நாம் திரும்பவும் சொல்ல வேண்டும். அந்த காலத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? படுத்து கிடக்கிறவங்களாம் எஞ்சி உட்கார்ந்துருவாங்க பாங்கு சொல்லும் பொழுது.
பெண்கள்லாம் தலையில சேலையை தூக்கி போட்டுக்கிடுவாங்க, ஆண்கள் தொப்பியை தூக்கி மாட்டிக்கிடுவாங்க. தொப்பி கிடைக்காதவங்க என்ன செய்வாங்க? வாரியில் குச்சியா இருந்தாலும் எடுத்து காதுல சொருவிக்கிடுவாங்க. வாரியில் குச்சி அவசரத்துக்கு கிடைக்கல, பீடி எடுத்து காதுல வச்சுக்கிடுவாங்க. அப்பெல்லாம் பார்த்தோம். பெண்கள் அப்பதான் தலையில வந்து முக்காடே போடுவாங்க. சரி, இவ்வளவு மரியாதை கொடுக்கிறோம்ல, பள்ளிவாசலுக்கு வர வேண்டியதானே, வீட்டுல தொழுக வேண்டியதானே. இந்த எதன் மேலேயோ பெய்த மழையை போன்று நான் ஓப்பனாவே சொல்லியிருந்தேன், எருவு மாட்டுல பெஞ்ச மழை மாதிரி பள்ளிவாசலை கடந்து தான் போவாங்க. ஆனா தொழுகைக்கு வர மாட்டாங்க, வீட்லையும் தொழுக மாட்டாங்க, கடைகளையும் தொழுக மாட்டாங்க. பாங்கு சப்தம் கேட்டால் உண்மையிலேயே பெருமானாரின் மீது எனக்கும் உங்களுக்கும் அன்பு இருக்குமானால், பிரியம் இருக்குமானால் நாம என்ன செய்யணும்? ரசூலுல்லாஹ் என்ன செய்ய சொன்னாங்களோ, எதை பிரியப்பட்டார்களோ அதை நானும் நீங்களும் செய்யணும். செஞ்சாதான் நம்ம சொல்லும் செயலும் உண்மையிலேயே ஒன்றுபடும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? புகாரியில, அபூதாவுதுல, திர்மிதியில, முஸ்லீம்ல எல்லா கிதாபுகளையும் இந்த செய்தி சகீகான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இதா சமிஅதுமுன் நிதா, பாங்கு சப்தத்தை நீங்கள் கேட்டால் ஃபகூலு மிஸ்லமா யகூலுல் முஅத்தின், முஅத்தின் எதை சொன்னாரோ அதை போன்றே நீங்களும் சொல்லுங்கள் அப்படின்ற சொல்ல சொன்னாங்க. அப்ப முஅத்தின் என்ன சொல்றாங்க? அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் ஆரம்பிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் வரைக்கும் அவர் எதை சொன்னாரோ அதே நீங்கள் திருப்பி சொல்லுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா அதே நேரத்துல ரெண்டு இடத்துல மாத்திரம் அவர் சொன்னதை நாம திருப்பி சொல்லக்கூடாது. அவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் நாலு தடவை சொன்னார் அப்படின்னா நாமளும் நாலு தடவை அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லணும். சொல்ற அளவுக்கு அவர் இடைவெளியும் விடணும். சில பள்ளிவாசல்ல பாக்குறோம், ஒரே மூச்சில வாங்க சொல்ல முடிச்சிருந்தாங்க, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். மூச்சு அவர் மூச்சு விடுறதில்ல, நம்மளுக்கு பதில் சொல்ல நேரம் தர்றதில்லை. அதை விட்டு விட்டு தான் நாம் சொல்ல வேண்டும். இப்ப அழகாக சொன்னாங்க, விட்டு விட்டு சொன்னாங்க. நம்மள எத்தனை பேரும் பாங்குக்கு நம்ம பதில் சொல்றோம், பாங்கு முடிச்ச பின்னால எத்தனை பேரும் துவா செஞ்சோம். இதெல்லாம் உண்மையிலேயே ஹுப்பு நபி பெருமானார் விரும்புகின்றார்கள். பெருமானார் விரும்பக்கூடிய அந்த துவாவை நானும் நீங்களும் செய்ய வேண்டும். அப்ப ரெண்டு இடத்துல மாத்திரம் அவர் சொன்னதை நாம திருப்ப சொல்லக்கூடாது. என்ன இடம் தெரியுமா? ஹையா அல ஸலா, ஹையா அலல் ஃபலா. இந்த ரெண்டு நேரத்துல மாத்திரம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியை நமக்கு கற்றுத் தருகிறார். ஏன் அந்த ரெண்டு இடத்துல மாத்திரம் அந்த ரெண்டு வார்த்தை? ஹையா அலல் சலானா என்ன அர்த்தம்? தொழுகையின் பக்கம் வாருங்கள். ஹையா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள். தொழுகைக்கும் வெற்றிக்கும் ஒரு தொடர்பு உண்டு. நாம எதிலையோ வெற்றி இருப்பதாக நாம் நினைக்கின்றோம், உண்மையிலேயே தொழுகையில் தான் வெற்றி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனையா, பெற்றோர்களுக்கு பிள்ளைகளுக்கு மத்தியில பிரச்சனையா, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில பிரச்சனையா, அண்டை வீட்டாருக்கும் நமக்கு மத்தியில பிரச்சனையா, ஒழுங்காக நீங்கள் ஐந்து நேரம் தொழுகுங்கள், அல்லாஹ் அந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பான். பெருமானார் சொல்லக்கூடிய வார்த்தை. தொழுது பார்ப்போம்னா தொழுக கூடாது, தொழுகணும், அல்லாஹ்வுக்காண்டி தொழுகணும், மனைவிமார்களை தொழுகும்படி தூவ வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றா? நபியே வௌமுர் அகலக்க பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைகா லா நஸ்அலுக ரிஸ்கா. நபியே, நீரும் தொழுகை கடைபிடிப்பீராக, உன் குடும்பத்தாரையும் தொழுகும்படி ஏவுவீராக. உம்மிடத்தில் நாம் ரிஸ்கை கேட்கவில்லை, நாம் தான் ரிஸ்கை தருகின்றோம். ஆண்களாக இருக்கக்கூடிய நாம நினைக்கிறோம், நாம சம்பாதிச்சு கொடுத்தா தான் மனைவிக்கு சாப்பாடு என்று. மனைவி நினைக்கிறாங்க, நாம சமைச்சு கொடுத்தா தான் நம்ம புருஷனுக்கு சாப்பாடு என்று. என்னை வச்சு என் மனைவிக்கு சாப்பாடு கிடையாது, என் மனைவி வச்சு எனக்கும் சாப்பாடு கிடையாது. எனக்கும் என் மனைவிக்கும் என் குழந்தைகளுக்கும் படைத்த ரப்பு தான் வாழ்வாதாரத்தை தந்து கொண்டிருக்கின்றார். வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குகா. திருக்குர்ஆன் தெளிவாக பேசும். உலகத்தில் வாழக்கூடிய மனிதன் உள்பட எந்த ஜீவராசியாக இருந்தாலும் கூட எல்லாவற்றிற்கும் வாழ்வாதாரத்தை கொடுப்பது அல்லாஹ்வின் மீது கடமை என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அதனால நம்ம தொழுகும்படி ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். சரி, இப்ப அவரு ஹையா அலசலான் கூப்பிடுதாரு, ஹையா அலல் ஃபலான் கூப்பிடுதாரு. நாமளும் ஹையா அலசலானா என்ன அர்த்தம்? மோதியாரே நீ தொழுகைக்குவான்னு அர்த்தம். அவரு நம்மளை கூப்பிட நாம அவரை கூப்பிட்ட மாதிரி ஆகிருது. ஹையாலல் ஃபலாங்கிறாரு, நாமளும் ஹையாலல் ஃபலான்னா என்ன அர்த்தம்? மோதியாரப்பா நீங்க தொழுகைக்கு வாங்க, நீங்க வெற்றிக்கு வாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அதை ஏன் சொல்ல வேண்டும்? நபி அவர்கள் காரணம் இல்லாம ஒரு வார்த்தையை சமுதாயத்தை பார்த்து சொல்ல மாட்டார்கள், அவர்களாக விரும்பியும் சொல்ல மாட்டார்கள். இன்ஹுவ இல்லா வஹயின் யூகா, அல்லாஹ் அறிவித்த பின்னால் தான் ஒரு வார்த்தையை பெருமானார் பேசுவார்கள். அப்ப ஏன் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா? இன்னைக்கு பெண்கள் சமுதாயத்துல திருமணத்திற்கு பின்னால கணவனோடு நல்ல மகிழ்ச்சியா குடும்பம் நடத்துவாங்க. ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பின்னால காரணமே இல்லாம உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. கயத்தாரும் அது விதிவிலக்கு அல்ல, எங்க ஊர் பேட்டையும் அது விதிவிலக்கு அல்ல. எந்த ஊர்களில் சென்று பார்த்தாலும் கூட சில பெண்கள் காரணம் இல்லாமல் அழுது கொண்டேதான் இருப்பார்கள். செல்வம் இருக்கும், எல்லா வசதி வாய்ப்பு இருக்கும், மாமனார் மாமியார் பிரச்சனை இருக்காது, நாத்தனார் பிரச்சனை இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. காரணம் இல்லாமல் அழுது கொண்டே இருப்பார்கள். ஒரு வகையான மனநோய் இன்னைக்கு மருத்துவ உலகமே சொல்லி காட்டுகிறது. குழந்தையை பெற்றெடுத்த பின்னால அந்த குழந்தையின் மீது ஒரு பரிதாபம், நாம திடீர்னு மௌத்தா போயிட்டா குழந்தை யாரு பாப்பா, அது அனாதையா போயிருமே, இப்படியெல்லாம் வீண் விவாதங்கள், வீண் சந்தேகங்கள் அந்த பெண்களுக்கு ஏற்படுவதாக இன்னைக்கு மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்லி காட்டுவார்கள். இப்படிப்பட்ட பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம் தான் லாஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. பெருமானார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகத்திற்கு கற்றுத் தந்தார்கள். இந்த கலிமாவை நாம் தொடர்ந்து மொழிந்து கொண்டே இருந்தால், பெண்கள் சமையல் செய்யும் பொழுது, துணிகளை துவைக்கும் பொழுது, குழந்தைகளை சீராட்டும் பொழுது, குளிப்பாட்டும் பொழுது நாம் அந்த கலிமாக்களை தொடர்ந்து சொல்லிக் கொண்டே இருந்தால் நம்முடைய கவலைகள் அகழுவது ஒரு புறம் இருந்தாலும் கவலைகளை சந்தோஷமாக மாற்றுவான். அல்லாஹே சூரத்துல் ஃபுர்கான்ல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான், உலாயிக்க யுபத்திலுல்லாஹு செய்யாத்தியும் ஹசனாத்தின், அவர்களின் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக புரட்டுவான். எப்போ நாம பாவ மன்னிப்பு தேடும் பொழுது, ஒரு ஆள் கொலை செஞ்சிட்டான், விபச்சாரம் பண்ணிட்டான், மதுபானம் மறந்துட்டான், அநியாயமா அடுத்தவன் அடிச்சுட்டான், இப்ப திருந்தி வாழ்றான். ஆகா இவ்வளவு தப்பு நம்ம பண்ணிட்டோமே, மறுமையை நம்ம நம்பி இருக்கிறோமே, என்ன பாடுபடுத்த போனானோ ரப்பு, கபூர்ல என்ன வேதனை இருக்குதோ, நாம திருந்தி வாழ்வோம். திருந்தி வாழ்ந்தால் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? யுபத்திலுல்லாஹு செய்யாத்தியும் ஹசனாத்தின், அவன் செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றி விடுவான். இது நான் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லக்கூடிய வார்த்தை. நாம தான் திருந்துவதற்கு முன் செய்ய முன்வர வேண்டும். பாவத்திலே போய்கிட்டே இருக்கக்கூடாது. யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் இது. வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே, நீங்கள் திருந்தி வாருங்கள், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான். உண்மையிலே அல்லாஹ் மேல ரசூல் மேல எனக்கு உங்களுக்கு பாசம் இருக்குமானால் பாவத்திலேயே நாம இருந்துகிட்டே இருக்கக்கூடாது. திருந்தி வாழ வேண்டும். திருந்தி வருவதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். அருமையானவர்களே, அதனால்தான் ரசூல்லா சொன்னாங்க, லாஹவுல, நாம வந்து ஒருத்தன் பாவத்துல இருக்கான்னு வச்சுக்கிறோமே, அவன் நினைச்ச உடனே பாவத்தை விட்டு வெளியே வர முடியுமா? முடியவே முடியாது. ஒரு ஆள் தொழுகாம இருக்கிறாரு, தொழுகைக்கு அவரை நம்ம இழுத்துட்டு போக முடியுமா? முடியவே முடியாது. பாவத்தை விட்டும் வெளியே வருவதாக இருந்தாலும் ஒரு நன்மையை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ் நாடாம அவர் பாவத்தை விடவும் முடியாது. என்னதான் காவல்துறை அவரை கைது செய்து சிறையில புடிச்சு தள்ளுனாலும் அந்த கொலைகாரன் வெளியே வந்து கொலை செய்யத்தான் செய்வான். விபச்சாரம் செய்யறவன் வெளியே வந்து விபச்சாரம் செய்யத்தான் செய்வான். அல்லாவா பார்த்து திருத்தினாதான் அவன் திருந்துவான் என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டும். அப்ப நம்ம உண்மையிலே பாசம் இருக்குமானால் பாங்கு சொல்லும் போது அந்த காலத்துல என்ன செய்வாங்க தெரியுமா? வீடுகள்ல டிவி வால்யூம்ல குறைச்சிருவாங்க. அப்புறமா ஒரு காலம் வந்துச்சு மியூட்ல போட்டுருவாங்க, டிவி ஆஃப் ஆக்குவாங்க, அம்மா சவுண்டை குறைச்சாங்க. இப்ப காட்சி ஓடட்டும், ஒளி வேணா வேணாம், ஒளி மட்டும் வரட்டும் அப்படின்னு அந்த காட்சிகளை மட்டும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய அச்சம்லாம் அது காத்துல பறந்துருச்சு. மோதியார் சப்தம் காதுல விழக்கூடாதுன்னு சவுண்டை கூட்டி வச்சிருவாங்க. எந்த அளவுக்குன்னா சில பள்ளிவாசல்ல மைக்கில கேக்கு டிவி சவுண்டு பாங்கோட சேர்ந்து பாட்டு படிக்கிற சத்தமும் கேட்கிற அளவுக்கு என்ன செய்யுது அப்படின்னா சவுண்டை கூட்டி வைக்கிறாங்க. பெருமானார் சொன்னார்கள், பாங்கு சப்தத்தை கேட்டுக்கொண்டு அது காதில் விழக்கூடாது என்பதற்காக துர்வாடையை வெளியாக்கிவிட்டு ஷைத்தான் தான் ஓடுவான் என்று சொன்னார்கள். அப்ப பாங்கு சத்தம் கேட்டு நம்ம காதுல விழக்கூடாதுன்னு ஒருத்தன் நினைச்சானா அவனுக்கு ரசூலுல்லாவுடைய பாசையில ஷைத்தான் தான் பேர் வைக்கணும், மார்க்கம் சொல்லி காட்டும். அப்ப பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டும், உண்மையிலே பாசம் இருக்குமானால். ரெண்டாவது என்ன அப்படின்னா, பாங்கு சொல்லி முடிச்ச பின்னால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் பாங்கு சப்தத்தை கேட்டால் முஅத்தின் சொல்வதை போன்று நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்ச பின்னால சும்மா சல்லு அலைய, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் மீது சலவாத்தை சொல்லுங்கள், என் மீது சலவாத்தை சொல்லுங்கள். இன்னைக்கு ரொம்ப பேர் சலவாத்தை சொல்றது இல்லை. ரசூலுல்லாஹ் மேல சலவாத்து சொல்வது கடமை. ரசூலுல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சலவாத்து சொல்லணும். எவன் என் பெயர் கூறப்பட்டு, என் பேர்னா என் பேர் அல்ல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் பெயர் கூறப்பட்டு என் மீது ஒருவன் சலவாத்தை சொல்லாமல் இருப்பானேயானால் அவன்தான் உலகமாக கஞ்சன் என்று சொன்னார்கள். யார் என் மீது சலவாத்தை சொல்வார்களோ அவர்களுக்கு மறுமையிலே நான் சிபாரிசு செய்து சுவர்க்கத்திற்குள்ளால் அனுப்புவேன் என்று சொன்னார்கள். இன்னைக்கு சலவாத்தினாலே சில பேருக்கு அலர்ஜியா இருக்குது. ரசூலுல்லாஹ் மேல அது வெள்ளிக்கிழமை அன்று அதிகம் அதிகமாக என் மீது சலவாத்தை சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய சலவாத்தெல்லாம் அது உங்களுக்கு நன்மையாக மாறும். அல்லாஹ் உங்களுக்கு தரஜாவை உயர்த்துவான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான், உங்கள் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பான். பெருமானார் கற்றுத் தருவார்கள். வாங்கு சொல்லி முடிச்ச உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சகீகான செய்தி அஹ்மதுல ஆறாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. பாங்கு சொல்லி முடிச்ச உடனே அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். ஒரு முறை ஸலவாத்தை சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் சல்லா அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா. என் மீது ஒருவன் ஒரு முறை ஸலவாத்தை சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு பத்து ரஹ்மத்தை செய்கிறான். இந்த உலகமே அல்லாஹ்வுடைய ஒரு ரஹ்மத்துல தான் செயல்படுது. ஒரு ரஹ்மத்தை நூறு பங்குகளாக ஆக்கி, இந்த செய்திலாம் இருக்கு, வாசிக்க முடியல, நூறு பங்குகளாக ஆக்கி ஒரே ஒரு பங்கை மாத்திரம்தான் இந்த உலகத்திற்கு அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றார். மீதம் உண்டான தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத் அது சுவனவாதிகளுக்கு சுவர்க்கத்தில் கொடுக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஒரு ரஹ்மத்துல தான் ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது அன்பு காட்டுகின்றார், ஒரு தந்தை தன் குழந்தையின் மீது அன்பு காட்டுகின்றார், ஒரு ஆடு தன் குட்டியின் மீது அன்பு செலுத்துகிறது, ஒரு பாம்பு தன் குட்டியின் மீது அன்பு காட்டுகிறது. உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் தங்கள் குட்டியின் மீது அன்பு செலுத்துகிறது. அல்லாஹ்வுடைய ஒரு ரஹ்மத்துல நூறில் ஒரு பங்குதான் உலகத்தில் செயல்படுகிறது. மீதம் உண்டான தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத் அது சுவர்க்கத்தில் சுவர்க்கவாதிகளுக்கு வழங்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுல தாய்மார்களே, நாம முடிஞ்ச அளவுக்கு சலவாத்துகளை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு நாம சலவாத்து சொல்றோமோ அந்த அளவுக்கு ஹம்மத் துன்யா வ ஹம்மல் ஆஹிரா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் கூறுவதாக, நாம சலவாத்துகளை சொன்னால் உலகம் சம்பந்தமான கவலைகளுக்கும் மறுமை சம்பந்தமான கவலைகளுக்கும் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். உனக்கு கவலையா விடு, நான் பார்த்துக்கிறேன். மறுமையில கவலையா விட்டு தள்ளு, நான் பார்த்துக்கிறேன். அஞ்சு நேரம் தொழுகணும், சும்மா சலவாத்து ஓதிட்டு இருக்க கூடாது. அஞ்சு நேரமும் தொழுகணும், ஹலால் ஹராம பேணணும், சலவாத்துக்களையும் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். சலவாத்து ஓதியாச்சா? அப்புறமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சும்மா பின்பு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹும்ம ரப்பஹாதிஹி தஅவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆதி முஹம்மதல் வசீலா வல் ஃபலீலத்த வபஅசுஹு மகாம மஹ்மூதன் அல்லதி வஅத்தா. இந்த துவாவை நீங்கள் ஓதுங்கள். இந்த துவாவை ஓதினால் ஹல்லத் லஹு ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா, மறுமை நாளையிலே அவருக்கு என்னுடைய ஷஃபாத் கடமையாகிவிட்டது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, பெருமானார் மீது உண்மையிலேயே பாசம் இருக்குமானால் நாளைக்கு ஃபஜ்ர்லேயே பாங்கு சொல்லப்பட்டா நாம விழித்திருந்தால் எழுந்து அமர்ந்து பதில் சொல்ல வேண்டும். குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம், கழிவறையில உட்கார்ந்து இருக்கிறோம், பதில் சொல்லக்கூடாது. சுத்தமான இடத்துல கடையில உட்கார்ந்து இருக்கிறோம், வாகனத்தில் செல்கின்றோம், பதில் சொல்லி ஆக வேண்டும், துவாக்களை ஓத வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யாரும் சொல்லலாம், உங்க மேல நாங்க சலாம் சொல்றோம், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு அப்படின்னு நாங்க சலவா சலாம் சொல்லிக்கிட்டோம். அத்தஹியாத்துல ஓதுறோம்ல, அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன லில்லாஹி மலாயிகத்தன் ஃபில் அர்தி சய்யாஹீன ஃபில் அர்த். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்துல சில வானவர்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள். இங்கே அந்த வானவர்கள் இருப்பாங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஒளியால் படைக்கப்பட்டவர்கள், ஒளியால் படைக்கப்பட்ட வானவர்கள் இது போன்ற சபைகளுக்கு வருவார்கள். அப்ப அந்த மலக்குகள் சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. யாராவது ஒருவர் உங்களுக்கு சலாம் சொன்னால் அந்த சலாத்தை கொண்டு வந்து என் கபரிலே சேர்த்து விடுகிறார்கள். இப்ப நம்ம கைத்தாறுல இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் மதீனால அடக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மைல் எப்படி போக முடியும்? நான் சலாம் சொல்றேன், அனிபாசத்து சலாம் சொல்றாங்க, யாக்குபஸ் சலாம் சொல்றாரு, நீங்க எல்லாம் சலாம் சொல்றீங்க, எப்படி கொண்டு போய் சமர்ப்பிப்பாங்க? அவ்வளவு வேகத்துல போக முடியுமா அப்படின்னா முடியும். அல்லாஹ் இந்த ஆற்றலை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார். ஒளி இருக்குத, ஒளி வெளிச்சம், வெளிச்சத்துடைய வேகம் எவ்வளவு? ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் அது வேகமாக செல்லும். அப்ப ஒளியால் படைக்கப்பட்ட வானவர்களும் அதை விட வேகமாக செல்லக்கூடியவர்கள். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து செல்கிறார்களே, கண் சிமிட்டும் நேரத்தில் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு புராக் என்று சொல்லப்படுகின்ற ஒளியால் படைக்கப்பட்ட அந்த வாகனத்தில் அழைத்து சென்றார்கள் என்பதை எல்லாம் ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோமே. அப்ப இந்த வானவர்கள் என்ன செய்றாங்கன்னா, இந்த மாதிரி கைத்தாறுல இஷா தொழுகையில இவரெல்லாம் உங்களுக்கு சலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சலாத்திற்கு பதில் பெருமானார் நமக்கு அனுப்பி வைக்கின்றார்கள். மலக்குமார்கள் நமக்கு சொல்றாங்க, உண்மையிலே ரசூலுக்கு பிரியம் இருந்தால் ஐந்து நேரங்கள் தொழுக வேண்டும், தொழுகையிலே சலாம் சொல்ல வேண்டும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யார சூழலாம் நீங்க தான் இறந்து மண்ணோட மண்ணா மக்கி போயிருப்பீங்களே, எப்படி உங்க கபர்ல வந்து சலாத்தை அவங்க எடுத்து சொல்றாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது பெருமானார் சொல்லி காட்டுவார்கள், இன்னல்லாக ஹர்ரம அலல் அருளி அஜிசாதல் அன்பியாயி. இந்த பூமிக்கு இப்ப நான் இறந்துட்டேன்னு வச்சுக்கிறோம், என்னை அடக்கம் பண்ணா ஒரு மூணு மாசத்துல நான் மண்ணோட மண்ணா மக்கி போயிருவேன். நான் ஒன்றும் வலியுள்ளா கிடையாது, இறைநேச செல்வர் கிடையாது, நபி கிடையாது. அப்ப மண்ணோட மக்கா மண்டி மக்கி போயிருவேன். ஆனா நபிமார்களின் உடல்களை பொறுத்த மட்டிலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அடக்கம் செய்யப்பட்டு கோடிக்கணக்கான வருடங்கள் ஆகிறது. இன்னைக்கு தோண்டி பார்த்தாலும் இப்ப அடக்கம் செய்யப்பட்ட மாதிரி தான் இருப்பாங்க. நபிமார்களை பொறுத்த மட்டிலும் அவர்களின் உடல்களை இந்த பூமிக்கு அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். ஆக அருமையானவர்களே, இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க வேண்டுமானால், சகோதரத்துவத்தோடு நாம் வாழ வேண்டுமானால், சமத்துவத்தோடு நாம் வாழ வேண்டுமானால், மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் அல்லாஹ்வை பிரியப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய நேசரை, அல்லாஹ்வுடைய தூதரை நாம் நேசிக்க வேண்டும். அவர்களை நேசிப்பதின் அடையாளம் நம்முடைய வாழ்க்கையில பெருமானார் காட்டிய அந்த வாழ்க்கை வழிமுறைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். நாம பாவங்களை செஞ்சுக்கிட்டு ரசூலை நேசிக்கிற, அல்லாஹ்வை நேசிக்கிறேன்னா உண்மை உலகத்திலும் தப்பிக்க முடியாது, மறுமையிலும் தப்பிக்க முடியாது என்பதை இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்வுடைய பாதையிலும் ரசூலுல்லாஹ்வுடைய பாதையிலும், அதே நேரத்தில் அல்லாஹ் ரசூல் யாருடைய பாதையிலே நம்மை செல்ல சொல்ல சென்றார்களோ அவர்களின் பாதையிலும் செல்லக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகில் வாழும் காலமெல்லாம் உண்மையான முஸ்லிம்களாக மூமின்களாக நம்மை வாழச் செய்து உடல் ஆரோக்கியத்தோடு படைத்த ரப்பை மட்டும் நின்று வணங்கி வழிபடக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.